சுவிசேஷம் என்னுடைய வாழ்க்கையில் எதை கொண்டு வருகிறது? எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாக நடுச்சுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார்.
நல்லா கவனிங்க. சுவிசேஷத்தினாலே நீங்களும் நானும் பெற்றுக்கொண்ட ஒரு ஸ்லாக்கியத்தை குறித்து பேசுகிறது. ஃபர்ஸ்ட் இந்த சுவிசேஷம் என்று சொல்லும் பொழுது அது எதை காண்பிக்குதுன்னா பதினேழாவது வசனம் பாருங்க. அல்லாமலும் அவர் வந்து தூரமாய் இருந்த உங்களுக்கும் சமீபமாய் இருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். என்ன சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார்? கரெக்டா பதில் சொல்லுங்க பார்க்கலாம். சமாதானத்தின் சுவிசேஷம் என்றும் வாசிப்போம் சில இடங்கள்ல. சுவிசேஷத்தை குறித்து வாசிக்கும் பொழுது சமாதானத்தின் சுவிசேஷம். இங்கே வசனம் சொல்லுகிறது சமாதானத்தை சுவிசேஷமாக என்ன செய்தார்? அறிவித்தார். அப்ப நல்லா அந்த வார்த்தையின் அர்த்தத்தை கண்டுபிடிங்க. சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். என்ன அர்த்தம்? அப்ப அந்த சுவிசேஷம்னாலே அதுல என்னதான் இருக்கு? சமாதானம். ஏன்னா சமாதானத்தை தான் அவர் என்னவாய் அறிவிக்கிறார்? சுவிசேஷமாய் அறிவிக்கிறார். அப்படின்னா என்ன சமாதானம்? அது வேற எதுவுமே கிடையாது. எப்ப நான் பாவம் செய்தேனோ, ஏதேன் தோட்டத்துல பாவம் செய்த பொழுது ஒட்டுமொத்த மனுக்குலமும் எப்பொழுது கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்ததோ, அப்ப ரெண்டு சம்பவங்கள் நடந்தது. ஒன்னு, எனக்கும் தேவனுக்கும் இருந்த சமாதானம் என்ன செஞ்சிருச்சு? போயிருச்சு. எனக்கும் சாத்தானுக்கும் என்ன வந்துருச்சு? சமாதானம் வந்துருச்சு. சமாதானம் சொன்னாலே நல்லதுன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமா? இல்ல, தேவனோடு நாம் சமாதானமாய் இருந்ததை அப்படி வாபஸ் வாங்கிட்டு ராஜினாமா பண்ணிட்டு எங்க போய் சமாதான கையெழுத்தை போட்டிருக்கிறோம்? சாத்தானோடு சமாதான ஒப்பந்தத்தை நாம் போட்டு விட்டோம். எப்பொழுது மீண்டும் சுவிசேஷத்தை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களோ, சாத்தானுடைய சமாதான ஒப்பந்தத்திலிருந்து ராஜினாமா பண்ணி எங்க வந்து ஒப்பந்தம் போட்டுறீங்க? தேவனோடு நாம் சமாதானமாய் மாறுகிறோம். பாருங்க, கொலோசையர் முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி.
நல்லா கவனிங்க. சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே அவர் எதை உண்டாக்கி இருக்கிறார்? நல்லா யோசித்து பாருங்க, இதை கொஞ்சம் அந்த பின்னணியோடு படிச்சாதான் உங்களுக்கு தெரியும். கர்த்தர் எந்த அளவுக்கு மனிதனை நேசித்து படைத்து ஒட்டுமொத்த சொத்துக்களையும் அவன் பேரில் எழுதி, ஒன்னே ஒன்னை மட்டும் ஃபாலோ பண்ணுப்பா, எல்லாத்தையும் உனக்கே கொடுத்தேன், ஒன்னே ஒன்னை மட்டும் ஃபாலோ பண்ணு. ஒரு பேரண்ட்ஸு பையன்ட்ட என் சொத்துக்கள் எல்லாம் உன் பேரில் எழுதி வைக்கிறேன், இந்த ஒன்னே ஒன்னை மட்டும் ஃபாலோ பண்ணு, இந்த வீட்டை மட்டும் வித்துறாத. நிறைய இடத்துல இந்த மாதிரி சொல்லி கேட்டிருக்கிறேன் நான். சொத்து எல்லாம் எழுதி வச்சிருவாங்க, இது அப்பா வாழ்ந்த வீடுப்பா, அம்மா வாழ்ந்த வீடுப்பா, இதை மட்டும் தலைகீழா இல்லைன்னு என்ன பண்ணக்கூடாது, விற்கக்கூடாது. இவங்க அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் கூட சில பேர் பொறுப்பாங்க, அல்லது இருக்கும்போதே கூட வித்துட்டு போகிற ஆட்களும் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அப்படி ஒரு வேளை பிள்ளை வந்து மாறி செயல்பட்டா அவ்வளோ கோபம் வரும், வெறி வரும். எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துருக்குற இந்த ஒரு விஷயத்துக்கு கூட இவன் என்ன செய்ய மாட்டான், கீழ்ப்படிய மாட்டானா அப்படின்னு கோபம் வரும். எத்தனையோ பெற்றோர்கள் இன்னைக்கு கோர்ட்டில் போய் பிள்ளைகளுக்கு கொடுத்த சொத்தை ரிவர்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க எங்களை கவனிக்கல, கவர்மெண்ட் அப்படி ஒரு ரூல்ஸ் போட்டுருச்சு. அப்பா அம்மாவுடைய சொத்துக்களை வாங்கிக்கிட்டு அப்பா அம்மாவை கவனிக்கலைன்னா மீண்டும் அந்த சொத்தை கவர்மெண்ட் என்ன பண்ணிடும், பெற்றோர்களுக்கே எழுதி வச்சிரும். அவங்க மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா போதும், முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு கால சூழ்நிலைகள் மாறிவிட்டது. ஏன்னா கோபம் பழியா வரும். தேவன் அண்ட சராசரத்தில் இருக்கிற எல்லாவற்றையுமே மனிதனுக்கு கொடுத்த அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டார். ஒத்த பழத்தை மட்டும் விட்டு விடுன்னு சொல்லும் போது அந்த பழத்துக்காக அவன் தேவனை விற்று போட்டு விட்டான். அப்ப தேவனுடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசித்துப்பான். அதை தான் நாம பார்க்காம விட்டுறோம். நம்ம தேவனுடைய அன்பை மட்டுமே பார்க்கிறவர்களா இருக்கிறோம். தேவன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னவும் செய்வாரு, கோபப்படுவார். அந்த அளவுக்கு கோபமா இருக்கிற ஒரு தேவன், சரி பரவாயில்லை மனுஷன் பாவம் அப்படின்னு சொல்லி விட்டாருன்னா ஏதாவது ஒரு சம்பவம் நடக்காம விட மாட்டார். திடீர்னு ஒருத்தருடைய கோபம் அப்படி குறைஞ்சிருமா? ஆஹ் பரவாயில்ல, ரொம்ப நாள் ஆச்சு, வருஷ கணக்கில் ஆச்சு, சரி பரவாயில்லப்பா சேர்ந்துக்குவோம் ரெண்டு பேரும், நான் உன்னை மன்னிச்சிட்டேன், அதனால ஒண்ணு நீ அப்படி ஆகாது. சம்திங் ஏதோ ஒண்ணு நடக்கணும். ஒருவர் அவருடைய கோபத்தை போய் பேசி சரி பண்ணணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவுக்கு சமமாய் இருக்கிற அந்த இடத்தில் இருக்கிறவர் கீழே வந்து அடிமையின் ரூபம் எடுத்து ரத்தத்தை கொடுக்கிறார். ஒட்டுமொத்த ரத்தத்தையும் கொடுத்து அங்கு சமாதானத்தை அவர் என்ன பண்ணுகிறார், உண்டாக்குகிறார். பிதாவின் இடத்துல பரிந்து பேசுகிறார். ஆண்டவரே இவங்களை நீங்க மன்னிங்க, ஒரு வாய்ப்பை கொடுங்க என்று சொல்லுகிறார். இவங்க எல்லாருமே உங்க பக்கம் வர ஆயத்தமா இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. அவங்க ஏதோ ஒரு அவசர கதியில தப்பு பண்ணி ஓடிட்டாங்க, சாத்தானோடு சமாதானமாய் மாறிவிட்டார்கள். ஆனால் தயவு செய்து அவங்கள பாருங்க, அவங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், குமாரனை விசுவாசித்தால், குமாரனை ஏற்றுக்கொண்ட நான் என்ன செய்யறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன். சிலுவையிலே சமாதானத்தை உண்டாக்கி எதையெல்லாம் ஒப்புரவாக்குகிறார், பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று. சோ சுவிசேஷத்தினாலே நாம் இழந்த சமாதானத்தை பிதாவோடு நாம் என்ன செய்திருக்கிறோம்? சமாதானம் அடைந்திருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா இதை வந்து ஒவ்வொரு நாளும் என் மனதில் நான் வைக்கல. அதனாலதான் கிறிஸ்தவ வாழ்க்கையை என்னால வாழ முடியல. ஸோ நல்லா தெரிஞ்சுக்க, நாம முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. முன்னாடி சாத்தானோடு எப்படி இருந்தோம்? சமாதானமா இருந்தோம். ஆனால் இப்ப அங்கிருந்து வந்துட்டோம். இனி சாத்தானுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் பல ஆண்டு காலமாக அவனுடைய வீட்டுல நான் வாழ்ந்து பழகினதுனாலே திடீர்னு அப்படி போயிட்டு இருக்கும்போது மறந்து அப்படியே அந்த வீட்டுக்கு போயிடுவோம். ரொம்ப வருஷமா எங்க வீட்டுக்கார அம்மாவை நான் போய் அந்த மவுண்ட் லிட்ரா ஸ்கூல்ல டிராப் பண்ணிக்கிட்டு இருந்தேன் பத்து வருஷமா. இப்பவும் ஏதோ ஒரு வேலையா போனேன்னா மறந்துட்டு அந்த பக்கம் தான் போறேன். எங்க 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 இந்த பக்கம் திருப்புங்க வண்டியை பாருப்பா. எங்க வீட்டுல அதை சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆயிருது, மனசு அப்படியே ஆட்டோமேட்டிக்கா ஒரு இடத்துக்கு அப்படி போயிட்டே இருந்தா அப்படியே பதிஞ்சிருது. வேற எங்கேயாவது போறதா இருந்தா கூட ஆட்டோமேட்டிக்கா வழி மாறி அப்படி போயிடுறோம் நம்ம ஒரே இடத்துல போய்கிட்டு இருந்தா. அந்த மாதிரி ரொம்ப வருஷமா சாத்தானோடு சமாதானமா இருந்ததுனால இங்க வந்து உக்காந்தாலும் கூட அந்த பழைய வீட்டின் நினைவுகள் நம்ம என்ன செய்வதில்லை, விட்டு விடுவதில்லை. ஆஹ் அங்க சுத்தி இங்க சுத்தி அப்படியே அந்த நினைவுகள் வந்து விடுகிறது. பரவாயில்லை. இப்ப நீங்க ஒரு புது வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. கூடிய விரைவில் ஒட்டுமொத்தமாக அந்த வீட்டின் நினைவுகள் எல்லாம் என்ன செய்யப்பட்டு விடும்? காணாமல் போய்விடும். இரண்டாவது, அது காணாமல் போகிறதுக்கு இன்னொரு விஷயத்தையும் நீங்க அறிஞ்சிருக்கணும். அந்த வீடு ஒரு பாவத்தின் வீடு. அந்த பாவத்தின் விளைவுகளையும் அந்த அசிங்கங்களையும் நாம உணர்ந்தாலே போதுமானது. வா, தப்பிச்சோண்டா அப்படின்னு என்ன செய்யலாம், வரலாம். நீங்கள் ஒரு சுதந்திரவாளியாக இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொண்டால் போதும், உங்கள் சுதந்திரத்தை அனுபவிப்பீங்க. மனுஷன் எப்பயுமே சுதந்திரம் வேணுமா நல்ல சாப்பாடு வேணுமான்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? ஏன் தெரியுங்களா சாப்பாடு வேணும்னு மனுஷன் கேட்கறான்? சுதந்திரத்தினுடைய சந்தோஷம் அவனுக்கு தெரியாது. ஃப்ரீடத்தினுடைய சந்தோஷம் தெரியாது. ஒரு பத்து பேர் என்னை அடிமையாகவே வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பரவாயில்லை, எனக்கு ரெண்டு வேளை சாப்பாடாவது தர்றாங்களே என்று நினைத்து கொண்டு அந்த அடிமைத்தனத்தை அவன் என்ன செய்கிறான், ஓகே என்று சொல்லுகிறானே ஒழிய, ஒரு சுதந்திரம் எந்த அளவுக்கு முக்கியமானது, எனக்கு சாப்பாடே கிடைக்காட்டியும் கூட நான் யார், சுதந்திரவாளி என்பதை அவன் பார்க்கிறதில்லை. அதனாலதான் எகிப்துல நாங்க அடிமையா கூட கிடப்போம், எங்களுக்கு அந்த வெள்ளை பூண்டு கொஞ்சம் பூண்டு சாப்பாட்டுக்காக ஒருத்தவங்க மீண்டும் அடிமைத்தனத்துக்குள்ள போறதை பார்த்துருக்கிறோமா? ஒரே ஒரு லெக் பீஸுக்காக இவங்க என்ன பண்றாங்க, மீண்டும் போய் அதே அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறோங்கிறாங்க. வெட்கக்கேடு. நம்மளுடைய பழைய வீட்டிலிருந்து நாம் என்ன பண்ணிட்டோம், வெளியில வந்து இப்ப புகுந்த வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அந்த வீட்டின் நினைவுகள் உங்களை என்ன செய்யக்கூடாது, ஆட்கொள்ளக்கூடாது.